அல்லேலூயா. இந்த மாலை நேரத்திலும் சற்று நேரம் நாம் தியானிக்கும்படியா கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்கிறது.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் என்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நொறுக்கப்படுதல் என்ற வார்த்தையை நாம் வேதாகமத்திலே வாசிக்கின்ற பொழுது அட்டோன்மெண்ட் செவன்டி செவன் டைம் என்ன செய்கிறது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா கவரிங் ஃபார் சின், என்னுடைய பாவத்தை மூடுவதற்காக, என்னுடைய பாவத்தை நீக்கி போடுவதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த பாவங்களை தன்மேலே என்ன செய்தாராம்? ஏற்றுக்கொண்டாராம். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. வாயை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லணும். வாயை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லணும். பொம்மை மாதிரி உட்கார்ந்து தட்டிட்டே இருக்காரு. சரிதானா? வாயை என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லணும். எதுக்கு? அவர் என் பாவத்தை முதுகுக்கு பின்னாடி என்ன செய்தாரா? எறிந்து போட்டு விட்டார். ஆமென். அல்லேலூயா. நாம் இன்னும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது புரோபிட்டியேஷன் என்ற ஒரு ஆங்கில வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒன்று யோவான் இரண்டு இரண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கிருபாதார பலி என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. சத்தமா சொல்லலாமா? முடிக்கணும்னா இப்போ ஒரு செகண்ட்ல முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு ஜெபம் பண்ணி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காணிக்க உண்டா இல்லையா? கொஞ்சம் உற்சாகமா இருங்க, கொஞ்சம் பலன் உள்ளவங்களா என்ன செய்யுங்க இருங்க. ஒருவேளை வேதம் சொல்லுகிறது கிருபாதார பலி என்று வேதம் சொல்லுகிறது. என்னுடைய பாவத்திற்காக, இந்த உலகத்தின் பாவத்திற்காக அவர் தம்மையே கிருபாதார பலியாக சிலுவையிலே அர்ப்பணித்தார். ஆமென். அல்லேலூயா. நாம் இன்னும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது சப்ஸ்டிடியூஷன், பாடசாலையில பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் லீவு போட்டா பதிலி இன்னொரு ஆசிரியர் என்ன செய்வாங்க? போடுவாங்க. இப்பெல்லாம் போட மாட்டாங்க. இப்ப டெபுடேஷன். என்னது டெபுடேஷன்? எங்க வேற இடத்துக்கு இருந்து அனுப்பிடுவாங்க, வேற ஸ்கூல்ல இருந்து. ஆனா இந்த சப்ஸ்டிடியூஷன் என்ற வார்த்தை எனக்கு பதிலாக, என்னுடைய பாவத்திற்கு பதிலாக இயேசு என்னுடைய இடத்திலே அவர் தம்மை என்ன செய்தாரா? அர்ப்பணித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நாம் இன்னும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ரிடெம்ப்ஷன் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த ரிடெம்ப்ஷன் என்ற வார்த்தை நம்மையும் இந்த உலகத்தின் ஜனங்களை மீட்கும் பொருளாய் மீட்கும் பொருளாய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மை அர்ப்பணித்தார். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த இயேசுவை குறித்து யோவான் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களின் பாவத்தை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகத்தின் பாவங்களை தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி ஒருவருடைய என்னுடைய பாவத்தின் மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவத்தையும் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா சமயமும் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. எல்லா சமயமும் சொல்லுகிறது. ஆனால் மனுக்குலம் செய்த பாவத்திற்காக பாவமறியாத பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஜனங்களை மீட்கும் பொருளாக தம்மையே சிலுவையிலே அடிக்க ஒப்பு கொடுத்தார். ஆமென். அல்லேலூயா. நம்ம பாவத்தை மாத்திரமல்ல, நாம தெரிஞ்சு பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம், அறிஞ்சு பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்மோடு கூட பாவம் ஒட்டி கொண்டு இருக்கிறது. ஒருவேளை நான் இயேசு கிறிஸ்து மட்டை செல்லுகின்ற பொழுது அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அல்லேலூயா. சத்தமா சொல்லலாமா? நான் உங்ககிட்ட பரிசுத்தமா கேட்கறது பெந்தெகோஸ்தே சபையில மட்டும்தான். ஏ ஆ? கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். கீழ்ப்படிந்தால் என்ன உண்டு? ஆசீர்வாதம். வேதம் சொல்லுகிறது, உங்களை நடத்துகிறவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள்? கீழ்ப்படியுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. உள்ள சபை ஊழியத்தை அப்படி நடத்துறாங்க, நாங்கள் நடத்துறோம். இது போதாதுன்னு அப்பப்ப வெளியே இருந்து கூட்டு வந்து என்ன செய்யறோம்? நடத்துறோம். ஆனா நீங்க என்ன செய்யணுமா? கீழ்ப்படியணும். கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எல்லா ஜனங்களின் பாவங்களை நீக்கும் பலியாக என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் என்று சொல்லுகின்ற பொழுது, ஒருவேளை நான் மறுபடியும் சொல்றேன், நன்மை செய்ய அறிந்திருந்தும் செய்யாமல் போனால் பாவம். தீய நோக்கம் பாவம் இல்லையா? நிறைய பாவம் செய்யறாங்க. சிலர் குடித்து குடித்து பாவம் செய்து தன்னுடைய சரீரத்தை என்ன செய்கிறார்கள்? கெடுத்துக் கொள்ளுகிறார். நெடுநாள் குடிக்கிற மனுஷனுடைய சரீரத்தை கிட்னி எல்லாம் என்ன செஞ்சிருது? பாதிக்கப்பட்டு விடுகிறது. இருதயம் பலவீனமாகி விடுகிறது. தங்களுக்கு தாங்களே சோதனை வருவித்துக் கொள்ளும்படியாக குடி என்ற பாவத்திலே விழுந்து கிடக்கிற அநேகரை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களையும் ஆழமாய் நேசிக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். பாவிகளின் சிநேகிதன் இயேசு. ஆமென். அல்லேலூயா. பாவிகளின் சிநேகிதன் இயேசு. அதனாலதான் சகேயுவை பார்த்து சொன்னார், நான் இன்றைக்கு உன் உன் வீட்டில் என்ன செய்யணும்? தங்கணும். கூட இருந்தவங்களாம் சொன்னாங்க, இவன் அநியாயக்காரன், அநியாயமா வாங்குறான்னு சொன்னாங்க. ஆனா ஆண்டவர் அவனை நேசித்து அவனை அழைத்துக் கொண்டு அவன் வீட்டிலே தங்கி இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நம்முடைய பாவத்தை நீக்கும்படியாய், நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாய் தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள்ளே வந்து சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அல்லேலூயா. யாரெல்லாம் இயேசப்பா எனக்காக ரத்தம் சிந்தினார்னு விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுடைய பாவத்தெல்லாம் இயேசப்பா என்ன செஞ்சுறாருன்னா கழுவி சுத்திகரித்து விடுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை கழுவுகின்ற பொழுது நாம் கர்த்தருடைய பிள்ளையாய், கர்த்தருடைய சனமாய், ஒருவேளை கர்த்தருக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் நாம் மாறிவிடுகிறோம் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தேவ சாயலாக அல்லது தேவனுடைய செய்கையாக நாம் ஒவ்வொருவரும் என்ன செஞ்சிருந்தோமா மாறிவிடுகிறோம். எப்பொழுது?
இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்படுகின்ற பொழுது, பாவமற கழுவப்படுகின்ற பொழுது நாம் தேவ சாயலை பெற்றுக் கொள்ளுகிற ஒரு ஜனமாய் காணப்படுகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. இரண்டாவதாக நாம் வேதத்தை திருப்பிக் கொள்கின்ற பொழுது பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கிறார். மத்தேயு பதினேழு பதினைந்து.
ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும். அவன் சந்திரரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான். அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான்.
சரி. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய குமாரனுக்காக ஆண்டவரிடத்திலே வந்து காணப்படுகிறான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது சந்திரரோகி என்ற கொடிய வியாதியினாலே என்னுடைய மகன் பிடிக்கப்பட்டிருக்கிறபடியினாலே அந்த ஆவி அல்லது அந்த நோய் அவனை சில வேளையில் என்ன செய்கிறது, அங்கும் இங்கும் அலைக்கழிக்கிறதாக காணப்படுகிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அந்த கொடிய நோய் அவனை வேதனைப்படுத்துகிறது. அவன் அடிக்கடி தீயிலும் அடிக்கடி தண்ணீரிலும் விழுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சில நோய் ஒரு மனிதனை சாவுக்கு நேராக என்ன செய்யும், நடத்திவிடும். ஒருவேளை இந்த தகப்பன் தன்னுடைய மகனுக்காக ஆண்டவரை நோக்கி கேட்கிறார், என் மகன் வேதனைப்படுகிறான் என்று சொல்லி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பட்ட பாடின் நோக்கம் என்னவென்றால் உன்னுடைய வேதனையை நீக்குவதற்காக. கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்களை நீக்கி போடுவதற்காக வேதம் சொல்லுகிறது, அவர்தாமே நம்முடைய நோய்களை சிலுவையிலே சுமந்தார் என்று வார்த்தை சொல்லுகிறது. கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆண்டவர் சிலுவையிலே பட்ட பாடு எதற்காக என்றால் மனுக்குலம் நன்றாயிருக்க வேண்டும் என்பதற்காக, மனுக்குலம் வியாதியிலிருந்து விடுதலை பெற்று ஒரு புதிய கிருபையை பெற்றுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். ஆமென், அல்லேலூயா. உன்னுடைய வேதனையை நீக்குவதற்காக இயேசப்பா என்ன செய்தாரா? பாடுபட்டார். இயேசப்பா சிலுவையிலே பாடுபட்டார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த மனிதனுடைய குமாரனுக்கு பெரிய அற்புதத்தை செய்தார். இப்போ யாரெல்லாம் இயேசு மண்டை ஓடி வருகிறார்களோ அவர்களுக்கு அவர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், வேதனை நீங்கி சுகமாயிரு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை சரீரத்திலே உண்டான பாடுகள், சரீரத்திலே உண்டான வேதனைகள், அல்லது நெடுநாளாய் நம்முடைய சரீரத்திலே காணப்படுகிற நோய்கள், இரவிலே தூக்கமில்லாதபடிக்கு நமட்டை போலவும் தகைவிலான் குருவியைப் போலவும் ஒருவேளை நாம் இருக்கின்ற அந்த நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அவர் என்னுடைய நோய்களை நீக்கும்படியாய், என்னுடைய பாவத்தை நீக்கும்படியாய், என்னுடைய பாடுகளை நீக்கும்படியாய் அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார் என்று நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவருடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென். விசுவாசித்தால் போதும், அற்புதம் நடந்துவிடும், அற்புதம் நடக்கும். ஒரு விசை என்னுடைய சரீரத்தில் மிகப்பெரிய பலவீனம் காணப்பட்டது. அது வெளியே சொல்ல முடியாது. நான் மருத்துவர்கிட்டே செல்வதற்கே பயந்தேன், அல்லது மருத்துவர்கிட்ட போறதுக்கே பயந்தேன். அதனால என்னுடைய மனைவிக்கு நான் போன் செய்தேன். நீங்க தூத்துக்குடியில தானே இருக்கீங்க, தயவு ஒரு மருத்துவர் என்ன செய்யுங்க பாருங்கள் என்று சொன்னார்கள். அதனால நான் மருத்துவரிடத்திலே போக பயந்தேன், அதனால போகல. ஒரு குறிப்பிட்ட அதே நோயுடைய ஒரு மனிதனுக்காக நான் அடிக்கடி ஜெபிப்பதுண்டு. அவர் அந்த கேம்பஸில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு வயதான தகப்பன். மருத்துவமனையில சரியான ஒரு த்ரெட்டு இல்லைங்கிறதுக்காக, த்ரெட்டுன்னு என்னது, தைக்க பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா, அது இல்லைங்கிறதுக்காக அவர் என்ன செய்தார், இறந்து போயிட்டார். ஆனால் ஒரு விசை நாங்கள் ரிட்ரீட்டுக்காக நெடுந்தூரம் பயணம் செய்தோம். அது அந்த குருவானவருடைய மாமனார். ஒருவேளை வேன்லாம் ஃபுல்லாயிட்டு, வேன்ல ஃபுல்லா டீச்சர்ஸ், வேன்ல ஃபுல்லா டீச்சர்ஸ். அந்த ஸ்கூல்ல எல்லாருமே லேடி டீச்சர்ஸ் தான். அதனால நாங்க முன்னாடி தான் என்ன செய்யணும், உட்காரணும். ஒரு ஆள் இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு பேரும் என்ன செய்யணும், அமர்ந்திருந்தோம். ஆனா உட்கார முடியல, உட்கார முடியல. சரீரத்துல ஒரு வேதனை. அங்கே நான் இறங்கி இருந்தோம். ஒரு பாறையில கொஞ்ச நேரம் வேதனை தாங்க முடியாம அழுதுட்டு அப்படியே என்ன செஞ்சேன், தூங்கிட்டேன். பாறையிலே தூங்கிட்டேன். அங்க மாடசாமி என்ற ஒரு காவலாளி உண்டு, இன்றைக்கும் இருக்கிறார். அவர் திடீரென்று வந்தார். என்னையா அங்கே இருக்கீங்க அப்படின்னார். இருட்டிட்டு நான் போய் சேர்ந்தது ஒரு ஐந்து மணி இருக்கும். அந்த பாறையில அப்படியே அழுதுட்டு அப்படியே என்ன செஞ்சேன், தூங்கிட்டேன். நன்றா இருட்டி விட்டது.
மாடசாமியை பார்த்து மற்றவங்களாம் எங்கப்பா அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் ஆலயத்துல முழு ஜெபம் என்ன செய்யறாங்க, நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க போனாங்க? ரிட்ரீட்டுக்கு. ரிட்ரீட்டு ஜாலியா இருக்க வேண்டிய அந்த சூழ்நிலை இல்லையா? நல்லா குளிக்கணும், நல்லா சாப்பிடணும். இப்ப அதான் ரிட்ரீட். எல்லாமே மாறி போச்சு இல்லையா? ஆனா அன்னைக்கு அப்படி கிடையாது. அந்த போதகர் எல்லாரையும் அழைத்தார். ஒரு குறிப்பிட்ட சபை, ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை அனுதினமும் சேர்க்கிற சபை, தூத்துக்குடி பட்டணத்துல நாலாம் கேட்டுல அந்த சபை இருக்குது. புதுசு புதுசா ஆத்துமாக்கள் என்ன செய்வாங்க, வருவாங்க. பழைய ஆத்துமாக்கள் கிடையாது, புதுசா வருவாங்க. அதிலே உள்ள அந்த கமிட்டி அங்கத்தினர்கள் போதகரோடு கூட சேர்ந்து எல்லாரும் நன்றாய் ஆண்டவரை துதித்துக் கொண்டிருந்தார், ஆண்டவரை ஸ்தோத்திரித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் எல்லாரும் ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தார்கள், ஸ்தோத்திரித்துக் கொண்டிருந்தார்கள். நானும் போய் சேர்ந்தேன். எனக்கு வேதனை தாங்க முடியாம அழுது, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், என்னை பலப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், என்னுடைய நோய்களை நீக்கி போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அழுது ஆண்டவரை நோக்கி நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். திடீரென்று ஒரு வல்லமை இறங்கினது. ஆண்டவர் என்னை அற்புதமாய் சுகப்படுத்தினார். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு வரைக்கும் அந்த நோய் என் பக்கத்திலேயே என்ன செய்யல, வரவில்லை. நான் கொஞ்சம் அனுபவத்தில் ஆண்டவரை துதிக்கிறோம். ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையிலே செய்த அற்புதங்கள், அடையாளங்களை நாங்கள் ருசித்திருக்கிறபடியாலே சத்தமிட்டு ஆண்டவர் என்ன செய்கிறோம், துதிக்கிறோம் இல்லையா? அதனாலதான் வாயை திறந்து என்ன செய்யுங்க, துதியுங்கள் என்று சொல்லுகிறோம். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நாம் பலவீனத்தோடு கூட இருக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக பட்ட பாடினாலே அவருடைய தழும்பு நம் மீது இறங்கி ஆண்டவர் நம்மை சுகப்படுத்துகிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள், நிச்சயமாய் காண்பீர்கள். வார்த்தை ஒருபோதும் மாறாது. எனவே ஆண்டவர் நம்மை வாழ்விக்கும்படியாக, நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படியாக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவேதான் யோபு பக்தன் சொல்லுகிறார், ஆண்டவரே என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லுகிறார். என் துக்கம் சொல்லி முடியாது. ஒருவேளை யோபு கடந்து வந்த பாதையிலே அவன் ஆண்டவரை நம்பியிருந்தபடியினாலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் கடைசி வேளைகளிலே அவன் இழந்து போன எல்லாவற்றையும் மாத்திரமல்ல, அவனுக்கு இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உனக்கு பலன் அளிக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா.
அது மாதிரி நீங்க உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் இதை செய்ய வல்லவர் என்று விசுவாசித்து விட்டால் கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்து விடுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அவர் நம்முடைய பாவங்களை நீக்கும்படியாய் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அவர் நம்முடைய நோய்களை நீக்கும்படியாய் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். எடுத்து ஒரு வாசிக்கலாம். எபிரேயர்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி எட்டு.
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெற்றவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றிக்கொள்ள கடவோம்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நாம் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறும்படியா என்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்தில் காணப்படுகிற ராஜ்யங்கள் என்ன செய்யும்? என்ன செய்யும்? அசைந்து போகும் அல்லது அழிந்து போகும், இல்லையா? உக்ரைனை பாருங்கள், வேற எங்க போர் நடந்துச்சு. காசாவை பாருங்கள், இல்லையா? இந்த பகுதிகளெல்லாம் கட்டடங்களே இல்லை, கட்டடங்களே இல்லை, அழிந்து போய்விட்டது. ராஜ்யங்கள் ஒன்றோடு ஒன்று மோதுகின்ற பொழுது உலகத்திலே காணப்படுகிற ராஜ்யங்கள் அழிந்து போகும். அவைகள் ஒன்றை ஒன்று தாக்கி அழித்துக் கொள்வார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. நிறைய இடத்துல கட்டடங்கள் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா நெட்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பெரிய அழிவு என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, ஒருவேளை பூமி அதிர்ச்சி வருகின்ற பொழுது கட்டடம் அப்படியே உள்ள என்ன செஞ்சிடும்? போயிடும், இல்லையா? சமீபத்தில் எங்க போச்சு? மியான்மர்ல போச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்க அந்த காட்சியை? மத்தவங்க பார்க்கலையா? பார்க்கலன்னா உங்களுக்கு பயமே வராத. கடைசி கால சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. கடைசி கால சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கு, இல்லையா? மகாபெரிய பூமி அதிர்ச்சி உண்டாகும், சென்னை பட்டணம் குலுங்கும் என்று ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு சென்னை பட்டணத்தை குறித்து சொல்லி இருக்கிறார். அதனால சென்னை பட்டணத்துக்கு ஒரு பெரிய அழிவு என்ன செய்கிறது இருக்கிறது. எங்கெல்லாம் பெரிய பட்டணம் இருக்கிறது அங்கெல்லாம் அக்கிரமம் அதிகமா என்ன செய்கிறது இருக்கிறது, பாவம் அதிகமா என்ன செய்கிறது பெருகிக் கொண்டே இருக்கிறது. நீங்க நல்லா பாப்பீங்கன்னா ஒருவேளை லாஸ் ஏஞ்சல், கலிபோர்னியா, இல்லையா, ரெண்டுமே மிகப்பெரிய சிட்டிஸ். அதுல செல்வந்தர்கள் வாழ்ந்த இடம், எல்லாருமே செல்வந்தர். ஆனா ஒரு தீ அங்கே பரவியது. சிலர் சொல்றாங்க வானத்திலிருந்து அந்த அக்னி என்ன செய்தது, விழுந்தது என்று சொல்லுகிறார். விழுந்திருக்கலாம், வேதத்தின்படி விழுந்திருக்கலாம், இல்லையா? ஆனா சிலர் சொல்றாங்க அது வழக்கமா நடக்கிற காட்டு தீ தான், அதை அதிகமா என்ன செஞ்சிருச்சு வந்துருச்சு, அதை எங்களால கட்டுப்படுத்த முடியல என்றார். ஆனா எப்படியோ அங்கே உள்ள அனைத்து வீடுகளும் எரிந்து நாசமாய் போய்விட்டது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் தெருவுக்கு என்ன செஞ்சிட்டான்? வந்து விட்டான். ஹாலிவுட் நடிகர் நடிகைகள் தெருவுக்கு என்ன செய்தார்கள்? வந்து விட்டார்கள். நடந்த சம்பவம், ஒரே ஒரு வீடு மட்டும் என்ன செய்யல? எரியவில்லை. அது நிறுத்தி வைத்திருந்த காரு என்ன செய்யல? எரியவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசி கால சம்பவங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டு இருக்கிற இந்த நாட்களிலே, கடைசி காலத்தின் அடையாளங்கள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே, குறிப்பாக கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போம் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி, இன்றைக்கு அநேக கர்த்தருடைய சபையிலே அன்பு இல்லாத ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றபடியினாலே we are living in the last days. கடைசி நாள் என்ன செய்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏசப்பா சொன்ன அத்துணை அடையாளங்களும் ஒவ்வொரு நாளும் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. இல்லையா? நீங்க நல்லா கவனிப்பீங்கன்னா, ஒரு நாளைக்கு பூமி அதிர்ச்சி வந்து கிட்டத்தட்ட எழுநூறு முறை என்ன செய்கிறதா வருகிறதா ஒரு நாளைக்கு. அது கொஞ்சம் வந்துட்டா பிரச்சனை இல்லை. ஏழு புள்ளி எட்டு, ஏழு புள்ளி ஒன்பதுன்னு போகும்போதுதான் சில கட்டடங்கள் அப்படியே உள்ள என்ன செஞ்சிருக்குது, போய் விடுகிறது. இதெல்லாம் வேதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை. எனவே அசைவில்லாத ராஜ்யத்தை நாம் பெறும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு நேராய் நடத்துகின்ற அந்த அனுபவத்திலே நான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாய் இருக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, நாம் கறை திரை அற்றவர்களாக ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கின்ற ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லலாமா? சத்தமா சொல்லலாமா? நான் அப்பமே பிரசங்கத்தை முடிச்சிருப்பேன். ஓயாம சத்தமா சொல்லலாமா, சத்தமா சொல்லலாம். இங்கதான் ஆவியில நிரம்பி சொல்லணும் இல்லையா? எப்படியா உருவாயிருவீங்கன்னு பாக்குறேன், உருவாயிருவீங்கன்னு பாக்குறேன். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்றார், கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்கிறார். கிறிஸ்து ஒவ்வொருவரிலும் உருவாக வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவரும் அவருடைய இரண்டாம் வருகையிலே தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். வாடாத கிரீடத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக இந்த மனுக்குலம் கெட்டு போகாதபடிக்கு, இந்த மனுக்குலம் ரட்சிக்கப்படும்படிக்கு, இந்த மனுக்குலம் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கும்படியாய், அசைவில்லாத ராஜ்யத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கிறேங்கிற நிச்சயம் இருக்குது?
நிச்சயம் இருக்குதா? நிறைய பேருக்கு இல்லை. You have, you must wash by the blood of Jesus Christ. கட்டாயம் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட வேண்டும். இல்லை என்றால் நாம எங்க போக முடியாது. இயேசு அதுக்கு தான் வந்தார். இயேசு அதுக்கு தான் வந்தார். மனுக்குலம் ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த மனுக்குலத்தை பிதாவினிடத்திலே சேர்க்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை இந்த இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள் என்ற வசனத்தின்படி மெய்யாகவே இயேசு சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? ஒருவேளை நாம பெரிய வாரத்துக்குள்ள வர்றோம் இல்லையா? திங்கள், செவ்வாய், புதன் ஒரு மூணு அத்தி மரம் பட்டு போயிட்டு சபித்தல் எல்லாம் வரும் இல்லையா? வருஷம் வருஷம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நமக்குள்ள என்ன மாற்றம் இருக்கிறது, என்ன மாற்றம் இருக்கிறது இல்லையா? மெய்யாகவே நான் இயேசு எனக்காக மரித்தார், இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தினார், இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கும்படியாய் அவர் தம்மையே ஜீவ பலியாக அர்ப்பணித்தார் என்ற விசுவாசத்தினாலே நாம் அவரை கிட்டி சேர்க்கின்ற பொழுது மெய்யாகவே நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய நபராய் மாறிவிடுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆள சுவருக்குள்ள நல்லா சத்தம் போடுதீங்க, இங்க வந்த உடனே சத்தம் குறைஞ்சிருது இல்லையா? யூடியூப்ல பார்த்தா வாய் வழியே சத்தம் போடுது. ஆனா ஆலயத்துக்கு வந்த உடனே அப்படி இருக்குது, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு விஷயம், ஒரு மனிதன் ஆராதனை முடிந்த உடனே ஜோமுனுங்க அப்படின்னு சொன்னார். சண்முகர் ஆலயத்திலே நடந்தது தூத்துக்குடியில. ஜோமுனுங்க அப்படின்னு சொன்னார். நான் ஜோமுன்றதுக்கு பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்னு கையை தூக்குனேன். அவர் என்ன செஞ்சிட்டாரு? அசுத்த ஆவியினால பயங்கரமா ஆடிட்டு விட்டார், பயங்கரமா ஆடிட்டு விட்டார். ஒருவேளை ஆண்டவருடைய கிருபையினால அந்த அசுத்த ஆவியை துரத்தினோம். நான் அவரிடத்துல பேசினேன், நீங்க எங்கிருந்து வாரீங்க? விளாத்திகுளத்திலிருந்து சண்முகத்துக்கு எங்களுக்கு ஆ-, ஆராதனைக்கு என்ன செய்கிறார்? வருகிறார். நான் சொன்னேன், அங்க நிறைய பெந்தகோஸ்து சபை பக்கத்துல என்ன செய்யுது இருக்கிறது, தயவு செய்து இவ்வளவு தூரம் நீங்கள் வர வேண்டாம். ஏன்னா நீங்க வரும்போது ஆ, அந்த ஆவி உங்களை என்ன செஞ்சிருது? பிடிச்சுக்கிடுது. திருப்பி வீட்டுக்குள்ள போகும்போது என்ன செஞ்சிருது? பிடித்துக் கொள்ளுகிறது. ஒன்று, நீங்கள் முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்க அங்கே எங்கேயாவது என்ன செய்யுங்க, அவங்க இவ்வளவு தூரம் என்ன செய்ய வேண்டாம், வர வேண்டாம். சிலர் சுவிசேஷ ஊழியத்துக்கு போயிருக்கிறாங்க. நாகலாபுரம் கோம்புல இருந்து சுவிசேஷ ஊழியத்துக்கு வாலிப பிள்ளைகள் நல்லா பூ வச்சுட்டு என்ன செய்வாங்க, போயிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஆராதனையில அசுத்த ஆவி பிடிச்சு என்ன செய்யும், அலக்கழிக்கும், அலக்கழிக்கும். நடந்த சம்பவம். ஏன் அப்படின்னு கேட்டா, நான் யா-, நீ யாரு அப்படின்னா, நான் எசேக்கியேல். நான் யாரு?
பூ வச்சுட்டு வந்தா நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், பிடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு அந்த ஆவி என்ன செய்கிறது, பேசுகிறது. அந்த ஆவியே சொல்லிட்டு அங்குள்ள போதகர் எல்லாம் சேர்ந்து விரட்டினாங்க. ஆனா சொல்லிட்டு நான் போக மாட்டேன், பத்தரைக்கு லாஸ்ட் பஸ் வரும், அதுல என்ன செஞ்சிருவேன், போயிருவேன். அதே மாதிரி அது போயிட்டு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு விசுவாச வாழ்க்கையிலே ரட்சிப்பின் அனுபவத்தை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனுபவத்தை நிச்சயமாய் நாம் பெற்றிருக்கின்ற பொழுது நம்ம எதுவும் என்ன செய்ய முடியாது, அணுக முடியாது. அல்லேலூயா. அதனாலதான் பெருமாள் அழகாய் பாடுகிறார், ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு ஒரு பாதுகாப்பு. உங்களுக்கு விரோதமாய் எந்தவித தீங்கு செய்தாலும், உங்களுக்கு விரோதமாய் எவ்விதமான தீங்கு செய்தாலும், எவ்விதமான ஏவல்களை அனுப்பினாலும் அது உங்களை அணுகவே முடியாது. கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. அசைவில்லாத ராஜ்யத்தை பெறும்படியாய் நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்படுவோம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நித்தியமான ஒரு வாழ்க்கையை தருவார். இந்த உலக வாழ்க்கையிலே எல்லா ஆசீர்வாதங்களையும் சமாதானத்தையும் கொடுப்பார். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக இந்த இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கின்ற ஒரு பெரிய சிலாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார், கொடுப்பார். இயேசு சிலுவையிலே சிந்தின ரத்தத்தின் நோக்கம் என்னவென்றால் நம்முடைய பாவங்கள், உலகத்தின் பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார். நம்முடைய வேதனைகள், நம்முடைய நோய்களை அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி தீர்த்தார். அது மாத்திரமல்ல, அசைவில்லாத ராஜ்யத்தை பெறும்படியாய் ஆண்டவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அந்த விசுவாசத்தோடு கூட நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வோம். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.